அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள கண்ணோட்டம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கண்ணோட்டம் என்பதற்கு கருணையோடு பார்த்தல் அல்லது இரக்கம் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவர் வகுத்தமைத்துள்ளார். இப்பொழுது நாம் ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறளுக்கு செல்வோம். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். கண்ணிற்கு அழகு கருணையோடு இரக்கத்தோடு பார்ப்பதாகும். அது இல்லாவிட்டால் கண் புண்ணாகவே கருதப்படும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருளினை காண்போம். கண்ணிற்கு அழகு இரக்கத்தோடும் கருணையோடும் பார்ப்பதாகும். அது இல்லாவிட்டால் கண் புண்ணாகவே கருதப்படும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.